Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் எல்லா உண்மையும் தெரிகிற மாதிரி சூப்பராக அந்த ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரியா வந்து தீபா கெட்டப்பில் வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்து ரம்யா வந்து குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. யாரும் பார்க்கறதுக்குள்ளே நம்ம எப்படி இருந்தாலும் வந்து தீபா ரூம்குள்ளே வந்து போகணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, யார் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு இது வரைக்கும் நம்ம மண்டபத்தில் பார்த்ததே இல்லையே, சரி என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லி அம்பிகா மேடமும் வந்து பின்னாடியே வந்து குடுக்குன்னு அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. தீபா கிட்ட இந்த பொண்ணு ஏன் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி ஏன் கழுத்தில் தான் தாலி கட்ட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அம்பிகா மேடமுக்கு ஒன்றும் புரியல. இதை தீபா சொல்லலாம் ஓகே, யார் இந்த பொண்ணு, இந்த பொண்ணு எப்படி சொல்லணும், உன் மாஸ்க்கை முதல்ல கழட்டி கொடு நான் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மாஸ்க்கை வந்து அந்த இடத்துல கலட்டுறாங்க. ஏ என்னடா அது, அப்போனா இது தீபா இல்லையா, வேற யாரோ ஒரு பொண்ணா, இந்த பொண்ணு யார் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாஸ்க் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க இன்னொரு ரூம்குள்ளே. ரம்யா போயிட்டு வெளியில் வந்து பார்த்தா அவங்க தீபா போல் வராங்க. எப்படியும் இந்த மாஸ்க் வச்சு நம்ம ஏதாவது ஒன்று ஏமாற்றி என் கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அம்பிகா மேடம் இதை கார்த்திகிட்ட வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் சொல்லியிருந்தா பிரச்சனை வந்து தீர்ந்துருக்கும். ஆனால் அவங்களே வந்து அநியாயத்தை தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போனோன்னே ரெண்டு பேர் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க, இந்த மாஸ்க்கை வச்சு அபிராமி ஃபேமிலியை வந்து ஏமாற்றணும்னு பார்க்குறீங்களா, நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி சூப்பராக மாசாக அதிரடியாக பேசுகிறாங்க. அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து அம்பிகா மேடம் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க. அவங்க அசந்து வந்து தூங்குறாங்க. கட்டில் கடியில் அவங்கள வச்சுட்டு அப்படியே ரூமை விட்டு வெளியில் வந்து வராங்க. ரம்யா யாருக்கிட்டையும் பேசாத, நீ இப்போ மௌன வரதங்கிற மாதிரி இருந்துக்க, ஏன்னா இந்த கெட்டப் உன்னை காட்டி கொடுக்காது, ஆனால் நீ மாட்டிக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது பேசுனா, அதனால் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தீபாவோட மனசு கார்த்தியை சுற்றி சுற்றி தான் வந்துகிட்டு இருக்கு. தீபா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, கார்த்தி வந்து தாலி கட்டிட்டாருன்னா என்ன பண்ணுறது, மூர்த்த நேரம் வந்துருச்சே, இப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது சங்கர் வந்து அதிரடியாக வந்து இங்கே வந்து தீபா வந்து காப்பாற்றிட்டு மணமேடைக்கு வேக வேகமாக கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் போங்க, எப்படி இருந்தாலும் நான் இந்த விஷயத்தை வந்து கார்த்திகிட்ட சொல்லி ஆகணும், நானும் ஃபோன் அடித்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னால் முடியல. தீபா இந்தாங்க ஃபோனை பிடிங்க, நீங்கள் இந்த தகவலை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டா கூட எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கர் வந்து ஐடியா கொடுக்குறப்ப தீபா வந்து கேட்டுகிட்டே வந்து கால் பண்ணுறாங்க. காலே போக மாட்டேது, என்ன ஏதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப ஜீப் எடுத்துகிட்டு வேகமாக வந்துட்டு இருக்காங்க. மண்டபத்துக்கு வேக வேகமாக வராங்க. நம்ம தீபாவும் சங்கரும் கார்த்தி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம்தான் இந்த மண்டபத்தில் என்னென்னமோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஆனந்த் வந்து ரியா வந்து பார்த்துட்றாங்க. ரியாவும் நேருக்கு நேராக வந்து பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இவ இங்கே இருக்கானா கண்டிப்பாக வந்து ரம்யாவும் இங்கே தான் இருக்கணும், அப்போனா என்ன பண்ணுறது, இந்த கல்யாணத்தை கெடுக்கணுன்னே வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஏ உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வந்து ரியா வந்து துரத்துற மாதிரி இருக்காங்க. டக்கு டக்குன்னு அவங்க வந்து கூட்டத்தோட கூட்டமாக வந்து மிங்கிளாயிடுறாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரில. என்னடா யாரடா தேடுற கோவமா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல ஒன்று வந்து பேசுகிறாங்க. ரியா இங்கே தான் இருந்தாங்க பார்த்தேன், அவள் பிடிக்கலான்னு போகிறப்ப இந்த கூட்டத்துக்குள்ளே தான் வந்து போயிட்டா, ஏதோ ஒரு சேரில் தான் உட்காந்துருக்கா, அது மட்டும் நல்லா தெரியுதுன்னொன்னே அப்படியே நவுந்து நவுந்து வந்து அப்படியே சமயக்கட்டுக்கு பக்கமாக வந்து போகிறாங்க. ரியா சரி விடு பார்த்துக்கலாம், அவங்களால இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் இங்கேருந்து தேடினா கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு மேலேருந்து ஃபுல் ஆங்கிளில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மேலேருந்து டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்குறாங்க நம்ம கார்த்தியும். ஒரு பக்கம் நம்ம ஆனந்தும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா ரியா வந்து அங்கே இருக்கா, நான் முன் பக்கம் இருக்கிற மாடிப்படி வழியாக போகிறேன், நீ பின் பக்கம் இருக்கிற மாடிப்படி வழியாக போ, ரெண்டு பேரும் வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வராங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துல ரியாவை காணும். சரி கார்த்தி, ரியா இங்கே இருக்காளா இல்லையா நான் பார்த்துக்கிறேன், உன்னை தான் அடுத்தது கூப்பிடுவாங்க, நீ மணமேடையில் போய் உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே மணமேடையில் போய் உட்காடுறாங்க நம்ம கார்த்தியும். தீபா கெட்டப்பில் இருக்கிற ரம்யா வந்து தயங்கிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க. சீக்கிரம் போங்க சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, என் வாழ்க்கை என்ன ஆகுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அங்கே இருக்கிற கான்ஸ்டபிளுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சங்கர். லைன் போகுது அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுன்னு தெரியாது, கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, அங்கே இருக்கிறது தீபாவே இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் நீங்கள் சொன்ன தகவலை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து அம்பிகா மேடம் எங்கே இருக்காங்கன்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் நம்ம அபிராமி அம்மா வந்து தேடுறாங்க. அந்த இடத்துல என்னாச்சு, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்கன்னு ஐஸ்வர்யா வந்து கிட்ட முன்னாடியே வந்து ரம்யா வந்து சொன்னதுனால அவங்க வந்து இங்கே தான் இருப்பாங்க, நான் இங்கே தான் பார்த்தேங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ பார்த்தேன்னா நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அத்தை, நீங்கள் வந்து மணமேடையிலே இருங்க, போன வாட்டி தான் அந்த கல்யாணத்தை பார்க்கல, இந்த வாட்டி நீங்கள் எங்கேயுமே நவரக்கூடாதுங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கார்த்தியை கண்டுபிடிக்க போகிறாங்க. கார்த்தி கையில் வந்து தாலி வந்து கொடுக்குறாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து அது நான் இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அவ்வளோ ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தீபா என்ன ஒரு மாதிரியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தா தீபா மாதிரியே தெரியலையே, சந்தேகமாகவே இருக்கே, ஆனால் எப்படா இதெல்லாம் சாத்தியம், இவங்கள்ட்ட இவங்க தான் தீபாவா நான் கேட்க முடியும். கார்த்தி ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்திலே உட்காந்துட்டு இருக்காங்க. இருப்பினும் அவங்க கையில் வந்து உத்து உத்து பார்க்குறாங்க. வளையல் போட்டிருக்கு, வளையல் பக்கத்தில் வந்து அந்த பட்டர்ஃப்ளை இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. அப்போனா இது ரம்யா அப்படின்னு சொல்லும்போது கன்னத்திலே புளிச்சு புளிச்சுன்னு அடித்து எந்திரிக்கிறாங்க அந்த இடத்துல கார்த்தி. என்னப்பா தீபாவை போட்டு அடிக்கிற, இது தீபாவே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. என்னப்பா சொல்கிற? ஆமாம்மா இவ தீபா இல்லை, இவ ரம்யா ஆமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எடுத்து காட்டுறாங்க. பார்த்தா ரம்யாங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருமா, இல்லை சின்னதாக ட்விஸ்ட் வைப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.